Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த பாடு பார்த்தீங்கன்னா இந்த மடியில் என்னென்ன மீன் மாட்டிருக்குன்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். அப்போ தான் வந்து நாங்கள் இதில் என்னென்ன மீன் பிடிக்கிறோம், இந்த மீனை வந்து எப்படிலாம் நாங்கள் பக்குவப்படுத்துகிறோன்றதை இந்த வீடியோவில் அவங்க பார்த்தாலே தெரியும். இந்த பாடு பார்த்தீங்கன்னா நிறைய மீன்கள் மாட்டியிருக்கு. இப்போ வந்து இதில் ஒரே ஒரு திருக்க மீன் மாட்டியிருக்கு. இதை வந்து புள்ளி திருக்கைன்னு சொல்லுவோம். அதுவும் உயிரோடே இருக்குது பாருங்கள். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிலோலேருந்து 70 கிலோ வரைக்கும் போடும். உயிரோடு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதோட வால் பகுதியில் ஒரு பெரிய முள் ஒன்று இருக்கும். ஒரு சில திருக்கைங்களில் 2 முள் இருக்கும், ஒரு சில திருக்கைங்களில் ஒரு முள் தான் இருக்கும். உயிரோட இருக்க திருக்கை மீன் வந்து பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த வால் பகுதியில் இருக்க முள்ளை வச்சு நம்மளை வந்து தாக்குறதுக்கு பார்க்கும். அதனால மீனவர்களாகிய நாங்களே வந்து அந்த திருக்கை மீனை பிடிக்கும்போது ரொம்ப கவனமாக தான் பிடிப்போம். இவ்வளோ பெரிய திருக்கெல்லாம் வந்து பொதுவாக வந்து நம்ம விசைப்படகுல உள்ள ஆட்கள் யாருமே வந்து சமைச்சு சாப்பிட மாட்டாங்க. சின்ன திருக்கைங்கள் மட்டும் தான் சமைச்சு சாப்பிடுவாங்க. இது வந்து எக்ஸ்போர்ட் ஐட்டம் தான். அப்படி கொஞ்சம் கொஞ்சம் இந்த சரக்கில் சிஎஃப் கனவான்னு சொல்லுவாங்க, அப்புறம் தொண்டி கனவான்னு சொல்லுவாங்க. அந்த கனவும் பார்த்தீங்கன்னா ஒரு நெட்டு அளவில் கடந்திருக்கும். இந்த சரக்கு ஃபுல்லாகவே வெறும் துள்ளுகண்டை மீன் தான் இருக்கும். எங்கள் ஊர் சைடில் பார்த்தீங்கன்னா துள்ளுகண்டைன்னு சொல்லுவோம். வெவ்வேறு ஊர்களில் பார்த்தீங்கன்னா சங்கரா மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. தரட்டை முள் அதிகமாக இருக்கும். தரட்டை முள் பார்த்தீங்கன்னா கையில் வந்து பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக குத்தும். கொஞ்சம் வந்து நாங்கள் கேர்ஃபுல்லாக தான் பிறப்போம். இதில் உள்ள மீன்கள் எல்லாமே தனித்தனியாக பிரிச்சிருவோம். இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன மீன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக சங்கரா மீன் தான் அதிகமாக இருக்குது. இதில் குறைஞ்சதும் ஒரு 10 நெட்டாச்சும் இருக்கும் சங்கரா மீன். ஒரு சங்கரா மீனோட நெட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்கும். ஆனால் வந்து இன்னைய ரேட்டு பார்த்தீங்கன்னா 5000 ரூபா வரைக்கும் விற்பனைக்கு போகிற அளவுக்கு இருக்குது. நம்மளுக்கு வந்து இதில் வந்து ஒரு 10 நெட்டுக்கிட்ட தேரும். மித்த எக்ஸ்ட்ரா மீன்கள்லாம் இருக்குது. ஒரு நெட்டு ஒரு சீலா மீன் இருக்கும். அப்புறம் ஊலா மீன் ஒரு நெட்டு 2 நெட்டு அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் பொடி மீன்கள் ஒரு 2 நெட்டு 3 நெட்டு அந்த அளவில் இருக்கும். மித்த எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கடலில் இருக்கிற அந்த சின்ன சின்ன செடிகள், அப்புறம் தூசி, இதை மாதிரி தான் நிறைய கிடக்கும். மீன்களை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துகிட்டு அதை வந்து ஃபுல்லாக வந்து வாட்டர் பம்பு ஓசியை வச்சு ஃபுல்லாக கழுவிட்டு அதை சுத்தமாக க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் தான் நாங்கள் ஐஸ் வைக்கிறதுக்கே அந்த மீனை வந்து எடுத்துகிட்டு போவோம். விசைப்படகுல உள்ள ஆளுங்களுக்கு ஒரு ஆள் கூட ரெஸ்ட்டே இருக்காது. இதை மாதிரி வந்து சரக்கு அடித்து கொட்டும் போது எல்லாருமே ஏதாச்சும் ஒரு வேலை தான் பார்த்துட்டு இருப்போம். இந்த சரக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் தான் உட்காந்து மீன் பிறக்க முடியும். மித்த ஆளுங்களுக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா பிட்டிங் வேலை தான். 2 பேர் பார்த்தீங்கன்னா ஐஸ் பெட்டில் ஒரு ஆள் ஐஸ் உடைப்பாங்க, ஒரு ஆள் வந்து ஐஸ் வச்சுட்டு இருப்பாங்க. இன்னும் 2 பேர் பார்த்தீங்கன்னா நாங்கள் பிறக்கிற மீனை வந்து தனியாக அலசி அலசி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. மித்த 4 பேர் பார்த்தீங்கன்னா மீனை வந்து தனித்தனியாக பிரிச்சுட்டு இருப்போம். டிரைவர் ஒரு ஆள் ஸ்டேரிங்கில் வந்து கானா பிடிச்சிட்டு வருவார். நண்பர்களே, இந்த வீடியோ வெவ்வேறு ஊர்கள்லேருந்து பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே ஒன்று சொல்லிக்கிறேன். நீங்கள் வெளியூரில் இருந்தாலும் சரி, நாகப்பட்டினம் துறைமுகத்துக்கு வந்தீங்கன்னா மார்க்கெட்டில் வாங்குற ரேட்டை விட கம்மியான ரேட்டில் நம்மளோட விசைப்படகுலேருந்தே மீன் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கலாம். நம்ம சேனல் மூலயமா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து இதை மாதிரி நீங்கள் வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஆப்ஷன் அப்படின்னு இருக்கும், அதை வந்து ஆளில் கொடுத்து வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் தினமும் அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு மீன் சம்மந்தப்பட்ட வீடியோக்களுமே உங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். நம்மள்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா வகையான மீன்களுமே இருக்கும். மீன், இறால், நண்டு. காற்று கடலில் இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் இந்த மீனை நாங்கள் பிடிச்சிட்டு வருவோம். மீனவ வாழ்க்கையே ஒரு பெரிய போராட்டமாக தான் இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோக்குள் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.